My channel Karthikapugazhs passion. இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எஸ் munnar. ஆமாங்க, கேரளா, காட்ஸ் ஆன் கண்ட்ரி. நாங்கள் நேற்றுக்கே தேக்கடியில இருந்தோம். தேக்கடியிலேருந்து இங்கே வந்து நாங்கள் லோக்கல் பஸ்ஸில் munnar ரீச் ஆகிட்டோம். நேற்று கொஞ்சம் லேட் ஆனதுனால நாங்கள் எங்கேயுமே சுற்றி பார்க்கல. மோரோவர் ஹெவியான ரெயின்ங்க. ஸோ இன்னைக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது ஆக்சுவலாக 3 டைரக்ஷனில் நமக்கு பார்க்குறதுக்கான பிளேசஸ் இருக்குது. Thekkady route, Coimbatore route, Mattupetty route. நாங்கள் இன்னைக்கு மாட்டுப்பட்டி ரூட் தாங்க கவர் பண்ண போகிறோம். அதில் 12 பிளேசஸ் கிட்ட இருக்குது. 36 கிலோமீட்டர்ஸ் கவர் ஆக போகுது. ஆக்சுவலாக நாங்கள் இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கிறது ஆட்டோ தான். ஏன்னா அதான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நாங்கள் கார் கேட்டப்போ அது 2500 கிட்ட சொன்னாங்க. இது நாங்கள் வெறும் 4 பேர்னால எங்களுக்கு இது ஆக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். நானும் என் ஹஸ்பண்டும் என்னோட 2 கிட்ஸும் மட்டும்தான். ஓகேங்க, வித்தவுட் எனி டிலே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒவ்வொரு பிளேசஸையும் அதோட இம்பார்ட்டன்ஸையும் பற்றி நான் பேசுகிறேன். Thank you so much. Okay friends, நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறது ஃபோட்டோ பாயிண்ட் தான். இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டூரிஸ்ட் எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஏன்னா பிளேசஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ஈஸ்தட்டிக் லுக்கில் அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து ஹார்ஸ் ரைட் கூட அவைலபிள் தான். அவங்களே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஆள் வச்சிருக்கிறாங்க. ஒரு காப்பி ஃபோட்டோ எடுத்து தரதுக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதே இது சாஃப்ட் காப்பியாக இருந்தால் ஜஸ்ட் 40 ருபீஸ் தான். இங்கே ஹார்ஸ் ரைட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ப்ளஸ் சைட்லலாம் நிறைய ஷாப்ஸ் இருக்குது, like ice cream shop, juice shop, plus கிட்ஸோட toys இந்த மாதிரிலாம். இவங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே கூட தேயிலை தாங்க, ஃபுல்லாகவே டீ தான். ஓகே, நெக்ஸ்ட் பிளேஸ் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம வந்திருக்கிறது எலஃபண்ட் பார்க்குக்கு தான். இங்கே வந்து நிறைய எலஃபண்ட்ஸ் இருக்குது. நம்ம எலஃபண்ட் ரைடு எடுத்துக்கலாம். இது வந்து ஒன் பர்சனுக்கு 700 வச்சு சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் இது வந்து 300 மீட்டர் வரை போகுமா. நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் போகல, என் கிட்ஸுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அது இல்லாமல் அவன் ரொம்ப பயப்படுறான். அதனால நாங்கள் இந்த ரைடு வந்து அட்டன் பண்ணல, ஜஸ்ட் வியூ மட்டும் பார்த்துக்குறோம். அங்கே பாருங்க, அங்கே பெரிய 2 எலஃபண்ட் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்குது. ஏறுறாங்க பாருங்க. இதுக்கு வந்து எலஃபண்ட் ஃபீட் கூட பண்ணுறாங்க. அது அப்படியே தெரியுது பாருங்க, அங்கே முன்னாடி 2 பேர் போகிறது.
சரி, அப்பனா அந்த எலஃபன்ஸ் நான் போறேன்.
அவ்வளோதாங்க இந்த பிளேஸ் பற்றி. இங்கே சின்னதாக டீ ஸ்டால்லாம் வச்சுருக்குறாங்க, ஜூஸ் ஷாப்பு. அவ்வளோதான். அந்த போகுது பார்த்தீங்களா ரெண்டு, அந்த வே வழியாக 300 மீட்டர் வரை போயிட்டு அது திருப்பி வரும். தட்ஸ் ஆளுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எலஃபண்ட் பார்க்குக்கு அப்புறமா நம்ம வந்திருக்கிறது கார்மல்கிரி பொட்டானிக்கல் கார்டன். இதில் வந்து என்ட்ரி டிக்கெட் ஃபார் அடல்ட்ஸ் வந்து 50 ருபீஸ் சொல்கிறாங்க. குழந்தைங்க 5 இயர்ஸ் பிலோனா டிக்கெட் இல்லை, பட் 5 to 12 வந்து 25 ருபீஸ் டிக்கெட் சொல்கிறாங்க. இதாங்க இதோட என்ட்ரன்ஸு. அதே மாதிரி இங்கே நிறைய சீட்ஸ் கூட விற்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு குப்பை கூட இல்லை, செமையாக பண்ணி வச்சுருக்குறாங்க. நிறைய கேக்டஸ் செடிகள் கூட இங்கே நம்மளுக்கு விற்கிறாங்க. நம்ம வேணால் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடலாம். ஈச் ப்ரைஸஸில் நிறைய விற்கிறாங்க. இதுதாங்க இதோட entrance, way to ticket counter. நீங்கள் நம்ம வீட்டில் பார்த்துருப்பீங்க, நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் நான் வச்சுருக்கிறேன். ஆக்சுவலாக நான் இதுதான் வாங்கணும்னு நினச்சேன். பட் இது இவங்க ஷோகேஸ்க்காக தான் வச்சுருக்குறாங்க, not for சேல்னாங்க. மீன்ஸ் இது ரொம்ப ஹைட்லலாம் வளராது, இந்த அளவுக்கு தான் இது வளரும். அதே மாதிரி டிக்கெட் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய சீட்ஸோட பேக்கெட்ஸ் வச்சுருக்குறாங்க. எல்லா பேக்கெட்ஸுமே 40 ருபீஸ் தான்.
ரெண்டுமே அண்ணா.
நம்ம வேணுன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு அழகாக நம்ம பிளான்டிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த செடிகள்லாம் ஃபார் சேல்ஸுங்க. ஒவ்வொரு ரேட்டில் ரேஞ்ச் ஆஃப் ரேட்ஸில் இது இருக்குது. இது 100 சொன்னாங்க, கீழே இருக்கிற சின்ன கேக்டஸோடது.
போங்க.
இப்படி தாங்க நம்ம இதுக்குள்ளே போகிறோம். சைடில் பாருங்கள், எல்லா செடியுமே வச்சுருக்குறாங்க. ரோசஸ் பாருங்கள், அவ்வளோ திக்காக இருக்குது. இது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பேஷன் ஃப்ரூட் வந்து மேலே கொடி மாதிரி தொங்க விட்டுருக்குறாங்க. அதில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வந்திருக்குது பாருங்கள்.
எடுத்துக்கூட.
இது பாருங்க, ஒரு ஹவுஸ் மாதிரி பண்ணி அதுக்கு மேலே ஃபுல்லாக பாட்ஸில் இந்த மாதிரி அதோட கூரையே இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, லாட்டஸ் மாதிரி வளர்ந்துருக்குது. அதுக்கு மேலே சாஃப்டாக இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி என்னமோ ஒயிட் ஒயிட்டாக வளர்ந்துருக்குது. உண்மையிலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அந்த லாஸ்ட்டில் ஒன்று பாருங்களேன், சிலிண்டரிக்கல் ஷேப்பில் ஃபுல்லாக முள்ளு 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 முள்ளா. இதெல்லாம் நான் ஃபஸ்ட் டைம் தாங்க பார்க்குறேன். இது பாருங்க, ஃபுல்லாக லைக் ஏதோ பார்த்தாலே ஒரு பூச்சி மாதிரி இருக்குது பாருங்க.
அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஓகேங்க, இதே மாதிரி தான் இது ஃபுல்லாக. அதே மாதிரி இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்குள்ளவே ஒரு ஷாப் மாதிரி தந்துருக்குறாங்க. எல்லா ஸ்பைசஸ்ஸு ப்ளஸ் கேரளா ப்ராடக்ட்ஸு எல்லாமே இருக்குதுங்க. Handmade bags, key chains, plus மெயினாக டீ தூள், கார்டமம், காஃபி பவுடர்ஸ் எல்லாமே இருக்குது. நமக்கு பிடிச்சிருந்தா இங்கே வந்து கூட கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்க, அவ்வளோதான் நம்மளோட பொட்டானிக்கல் கார்டன் ஃபினிஷ் ஆயிடுச்சு. நம்ம இறங்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம பார்க்குறது மாட்டுப்பட்டி டேம்ங்க. ஆக்சுவலாக பொட்டானிக்கல் கார்டன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அழகான டீ ஃபேக்ட்ரி இருக்குது. நான் ஆல்ரெடி நாங்கள் நிறைய டீ ஃபேக்ட்ரிஸ் விசிட் பண்ணியிருக்கிறோம். மீன்ஸ் நாங்கள் இடுக்கி சைடில் இருக்கிறனால ஆல்ரெடி நான் வியூ பண்ணியிருக்கிறேன். அதனால நாங்கள் அங்கே போய் டைம் வேஸ்ட் பண்ணல, டைரெக்டாக மாட்டுப்பட்டி டேம் வந்துட்டோம். இது பார்க்கிங்கோட சார்ஜஸ் எல்லாம் இங்கே எழுதி போட்டிருக்கிறாங்க, எவ்வளோ எவ்வளோ எவ்வளோன்ட்டு. வியூ பாருங்க, சூப்பராக இருக்குது. அந்த மிஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆகி 360 டிகிரியில் அதோட வியூ காட்டுறோங்க நாங்கள். அவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது சுற்றி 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 சுற்றி. இதாங்க இன்னொரு வியூ ஆஃப் மாட்டுப்பட்டி டேமு. இங்கேயும் போட்டிங் அவைல் பண்ணுறாங்க. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஹாலிடே ஹோம் மாதிரி ஆஃபீஸ்லேருந்தே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க, சுஜாதா இன்னுன்னு. அப் டு the மார்க்குன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல. ஆனால் அதுக்கப்புறமா ஃபுட்டு தான் கொஞ்சம் கஷ்டப்படுவோமோன்னு நினச்சோம். பட் நம்ம தமிழ்நாட்டு ஃபுட் கிடைக்கிற மாதிரியே 2 நல்ல ஹோட்டல்ஸ் இருந்தது, சரவணா பவன் ப்ளஸ் குமரன் ஹோட்டல்னு. அங்கே தான் நாங்கள் 3 டேஸ் ஃபுல்லாகவே எங்கள் ஃபுட்டெல்லாம் பார்த்துக்கிட்டோம்.
அப்படியே நம்ம டேம் முடிச்சுட்டு வந்தோம்னா இந்த ஸ்பாட் காட்டுறாங்க. இது ஆக்சுவலாக நிறைய ஃபிலிம்ஸ் எல்லாம் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க, போத் மலையாளம் தமிழ்லாம். நம்ம நாட்டாமை படத்தில் கூட ஒரு சாங் வந்து இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து அலௌடு இல்லை, யாருமே அலௌடு இல்லை. ஸோ நாங்கள் வெளியிலேருந்து இந்த வியூ வந்து கேப்சர் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள், லைக் ஒரு சின்ன மவுண்டெயின் மாதிரி. சினி பாயிண்ட்டுக்கு அப்புறம் நம்ம வந்திருக்கிறது எக்கோ பாயிண்ட். இங்கே நல்லா சவுண்டாக கத்துனோம்னா திருப்பி எக்கோ கேட்குங்கிறாங்க. இதோட என்ட்ரி டிக்கெட் அடல்ட்ஸுக்கு வந்து 10 ருபீஸ் பெர் ஹெட்டு, கிட்ஸுக்கு வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ தாங்க. அதுக்கப்புறமா இங்கே பெடல் போட்டிங் கூட இருக்குது. நம்மளே பெடல் பண்ணி போட் பண்ணிக்கிறணும். 4 பேர் உட்காந்து போகிற மாதிரி போட்னா 600 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 2 பேர் உட்கார்ற மாதிரி போட்னா 400 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் இதோட வியூ பாயிண்ட் அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. உட்காந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலான்னு தோணுது. பட் மஸ்ட் விசிட் பிளேஸில் ஒன் தான் இந்த munnar இல் இது.
எக்கோ பாயிண்ட் பார்த்தோம் இல்லைங்க, அதே இடம்தான். பட் நாங்கள் அது வந்து நீளமாக இருக்கிறனால அங்கே கொஞ்சம் க்ரௌடாகவும் இருந்தது. ஸோ நாங்கள் ஆட்டோ பர்சன்ட்ட சொன்னால் அவங்க இன்னொரு இடத்துல நிப்பாட்டினாங்க. அதோட கனெக்டிவிட்டி தான் இது. இது வந்து ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி வருது.
ஓகே,
ஒரு ஃபாரஸ்டில் அப்படி இந்த ட்ரீ பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்ட்டு. ஃப்ரெண்டில் என் ஹஸ்பண்டும் என்னோடய கிட்ஸும் போகிறாங்க. இதுனா அந்த எக்கோ பாயிண்டில் அந்த ரிவர் பாயிண்ட் மாதிரி போச்சுல, அதை வந்து நம்ம ரொம்ப பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரி வருது. அது வந்து நாங்கள் கொஞ்சம் மேட்ல இருந்து பார்த்தோம். மீன்ஸ் பக்கத்தில் போக முடியலை, மேட்ல இருந்து பார்த்தோம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. மஸ்ட்டு விசிட் பிளேசஸில் இது ஒன்று. இதை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, கட்டாயம் நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோவில் வந்தது எங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. மீன்ஸ் நல்ல ஏரு, நல்லா சுற்றி சுற்றி எல்லாமே பார்க்குறதுக்கான ஒரு இது. ரொம்ப பொறுமையாக கூட்டிகிட்டு வந்தாங்க. காரில் போனால் கூட இந்த கம்ஃபர்ட் கிடைக்குமான்னு தெரில. சீப் அண்ட் பெஸ்ட்டு கூட. தெரியுதா? நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். வாவ், பாருங்க, இங்கே இருக்கிற மரம்லாம் அவ்வளோ பெருசாக ஹைட் ஹைட்டாக இருக்குதுங்க. கத்தி பார்த்தோம், உண்மையிலே எக்கோ கேட்குது. நம்ம ஃபஸ்ட்டு அந்த எக்கோ பாயிண்டோட என்ட்ரன்ஸில் போனப்போ இருந்த க்ரௌடை விட இங்கே கொஞ்சம் அமைதியாக தான் இருக்குது. க்ரௌட் கொஞ்சம் கம்மியாக சைலண்டாக இருக்குது. தெரியுதா? வியூ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஆனால் munnar இல் இருக்கிறவங்களாம் கொடுத்து வச்சவங்க தான். கிளைமேட் கூட அவ்வளோ ரம்மியமாக இருக்குதுங்க. லைட்டாக மழை பெஞ்சது, நாங்கள் கூட பயந்துட்டோம், ஐயோ இன்னைக்கு டேயும் ஸ்பாயில் ஆகிடுமோன்னு. பட் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்குது. நான் கொஞ்சம் பக்கத்தில் போய் உங்களுக்கு காட்டுறேன். என் கிட்ஸு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட எல்டர் ஒனுக்கு கொஞ்சம் உடம்பு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, லைட்டாக ஃபீவர் அந்த மாதிரி. munnar வந்தோன்னே அது சரியாயிடுச்சு. நான் கூட பயந்துட்டேன் ரொம்ப முடியாமல் ஆயிடுமோ அப்படின்ட்டு. பட் பரவாயில்ல. Pavin, Nitin, say hi.
அம்மா வாமா பக்கத்துல போலாம்.
அந்த பக்கத்தில் தான், ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோங்க. பாருங்க,
வாமா தொட்டுடலாம்.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
வா.
எக்கோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் நம்ம வந்திருக்கிறது வந்து ட்ரைபல் வில்லேஜ் ஸ்பாட்டு. இது வியூ அவ்வளோ அமேசிங்காக இருக்குங்க, நான் சொல்லவே தேவையில்லை, நீங்களே பாருங்கள். அந்த எண்டில் தெரியுது பாருங்க, அங்கே தான் ஒரு ரிவர் மாதிரி தெரியுதுல்ல, அங்கே வந்து நம்ம சென்னை எக்ஸ்பிரஸோட ஒரு சீன் கூட அங்கே தான் ஷூட் பண்ணியிருக்கிறாங்களாம். ஃபுல்லாக மவுண்டைன் கவர் ஆகி தேயிலை தோட்டம். அங்கே பாருங்க, ஒரு கிராமமே அங்கே இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்க. உள்ள வியூ அவ்வளோ அமேசிங்காக இருக்குதுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல். அப்படியே அதோட ஆப்போசிட் சைட் பார்த்தீங்கன்னா அந்த லாங் ட்ரீஸ் ஃபுல்லாக. ட்ரைபல் வில்லேஜ் ஸ்பாட்டுக்கு அப்புறம் நம்ம பார்க்குறது குண்டலா டேம். இதை வந்து ஆர்ச் டேம்னு சொல்கிறாங்க. ஏன்னா மற்ற டேம்ஸ் எல்லாமே ஒரு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், இது மட்டும் ஒரு ஆர்ச் ஷேப்பில் வருது. அதனால இதை ஆர்ச் டேம்னு சொல்கிறாங்க. லைட்டாக மழையும் பெய்யுதுங்க. நிறைய மங்கீஸ் இருக்குது. ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் அவ்வளோதான் நம்ம. அந்த ட்ரைபல் வில்லேஜ் பற்றி நான் சொல்கிறதுக்கு ஒன்றே ஒன்று விட்டுட்டேங்க. அந்த ஆட்டோ டிரைவர் அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, அந்த கோவிட் டைமில் இந்தியாவில் எல்லா இடத்துலையும் பீப்புள்ஸ் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆனாங்க. பட் கோவிட் அஃபெக்ட் ஆகாத ஒரே ஏரியா அந்த ட்ரைபல் வில்லேஜ் தான். அவங்களோட வாழ்வாதாரமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ப்ளஸ் ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணி சேல் பண்ணுறாங்க. அவங்களுக்குன்னு தனியாக வீடு கட்டி அந்த ஏரியாவை அலோட் பண்ணியிருக்கிறாங்க. அது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நான் அதை சொல்ல மறந்துட்டேன், அதனால இப்போ அந்த பாயிண்ட் இங்கே நோட் பண்ணிக்கிறேன்.
ஹலோ ஹாய், டேய் இங்க நோக்கடா, வீடியோ எடுக்கணும் நம்மள. அக்கா இங்கோட்டு.
குண்டலா டேம் பார்த்தோம்னா நாங்கள் இங்கே கீழே வந்துட்டோம். இங்கே வந்து போட்டிங்காக வந்திருக்கிறோம். இந்த போட்டிங் பண்ணுறதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 10 ருபீஸ். அது மாதிரி பெடல், ரோபோட், ஸ்பீட் போட் இருக்குது. ரோபோட்டும் பெடல் போட்னா 600 500 ரேஞ்சில் வருது. 4 members including kids. ஆனால் ஸ்பீட் போட் வந்து 1000 ருபீஸ், 7 மெம்பர்ஸ். நாங்கள் இன்னொரு ஃபேமிலி கூட சேர்ந்து ஸ்பீட் போட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம்.
இது லாஸ்ட் டெஸ்டினேஷனுங்க. அந்த டாப் ஹில் ஸ்டேஷன் சொல்கிறாங்க இதை. நம்ம 12 பிளேஸ் சொன்னோம். ஆக்சுவலாக மாட்டுப்பட்டி டேம் டைரக்ஷனில் 12 பிளேஸ் சொன்னோம். அதில் இதுதான் லாஸ்ட் பாயிண்ட். ஆக்சுவலாக இது கேரளா இல்லை, கேரளாவை தாண்டி தமிழ்நாடு பார்டரில் என்ட்ரு ஆகிற இடத்துல தான் இந்த பிளேஸ் வந்து இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அந்த கொழுக்கு மலையெல்லாம் தெரியுங்கிறாங்க. கிளைமேட் பயங்கரமாக இருக்குங்க. நம்ம வீடியோ முடிய போகிற டைமில் ஹெவியான ரெயின் வேறு வரப்போகுது. பட் thank God நாங்கள் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா please don't forget to like, share, subscribe and comment my channel. Thank you so much for watching my video. Stay tuned for more such videos. Bye.